ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம tnmediait சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம், என்ன தலைப்பை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம குடும்பத்துல எல்லாருமே ஒற்றுமையா இருக்கும் போது ஒரு விட்டு கொடுத்து போறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு. ஒரு குடும்பம் அப்படின்னா தாத்தா, பாட்டி, பையன், மருமக, அப்புறம் வந்து குழந்தைகள், இப்படி இருந்த காலம் போய் இப்ப பார்த்தோன்னா ஃபேமிலி அப்படின்னு பார்த்தாலே ரெண்டு பேர், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அவங்க குழந்தைங்க அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு இன்னைக்கு மேக்சிமம் நகர வாழ்க்கையை பொறுத்த அளவுக்கு அப்படி ஒரு ட்ரெண்டுக்கு வந்துருச்சு. ரெண்டாவது என்னன்னா, கல்யாணம் பண்ணி வச்சாலே பேரண்ட்ஸ் என்ன பண்ணிடுறாங்கன்னா அவங்கள வந்து தனியா ஒரு ரெண்ட்டுக்கோ இதுக்கோ எதுவும் தனியா அவங்கள என்ன பண்ணிடுறாங்கன்னா குடுத்தனம் வச்சிடுறாங்க. ஏன் அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், குடும்பத்துல ஏதாவது ஒரு சண்டைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா பிரிச்சு தனியா நீங்க சந்தோஷமா இருங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதெல்லாம் இப்ப போய்கிட்டு இருக்கு. அப்படி இருந்தும் பார்த்தோன்னா அந்த இருவருக்கு இடையில கொஞ்ச நாள் நல்லா போய்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தோன்னா இருவருக்கு இடையில வந்து சண்டைகள் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. இது எங்க கொண்டு போய் முடியுது அப்படின்னு பார்த்தோன்னா கடைசியில வந்து பார்த்தோன்னா டைவர்ஸ், விவாகரத்துல வந்து முடியுதுங்க. இது எவ்வளவு ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். மேலை நாடுகள், வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இது வந்து சகஜம் அப்படிங்கறது நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இப்ப இந்த காலகட்டத்துல நம்ம இந்திய கண்ட்ரியில, அது தமிழ்நாட்டுல விவாகரத்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கேஷுவலா போய்கிட்டு இருக்கு. இது நம்மளுக்கு தெரியாமலே இருந்துகிட்டு இருக்கு ஒரு சைடு. இது வந்து பார்த்தோம்னா நடிகர்கள் ஆரம்பிச்சு இருக்கக்கூடிய மக்கள், சாதாரண மக்கள் வரைக்கும் வந்துருச்சு. அதாவது விட்டு கொடுத்து இந்த சகிப்புத்தன்மை அதெல்லாம் ரொம்ப குறைஞ்சு போச்சுங்க. இப்ப எல்லாம் சுத்தமா கிடையாது. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது அப்படிங்கிற ஒரு ட்ரெண்ட் செட்டுக்கு வந்தாச்சு. சரி, அவன் என்ன சொல்றா அப்படின்னு ஹஸ்பண்ட் வந்து ஒரு நிமிஷம் கேட்டுட்டு அது அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வர மாதிரி இருந்துச்சுன்னா அதை தள்ளி போடுறதுக்கு என்ன பண்ணலாம், அதை வந்து சால்வ் பண்றதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம். அதே மாதிரி ஹஸ்பண்ட் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல வர்றாரு அப்படின்னா அது ஒய்ஃப் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் அமைதியா ஒரு சத்தமா கேட்கறதுக்கு பதிலாக கொஞ்சம் பொலைட்டா, ஏன் இப்படி பண்றீங்க இந்த மாதிரி ஒரு பொலைட்டா கேட்கலாம். அந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல விட்டு கொடுத்து போறதுனால எவ்வளவு விஷயங்கள் வந்து நார்மலா ஆகும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்புங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நடிகர்கள் அவங்க வந்து டிவோர்ஸ் வாங்குறாங்க, அவங்க அதை பத்தி நம்ம பேசுறதுக்கு இங்க ஒண்ணுமே இல்லை. ஏகப்பட்ட பேர் வாங்கிட்டு இருக்காங்க, போறாங்க. ஒரு சில பேர் லைஃப்ல நல்லா சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க நடிகர்கள்ல. நம்ம வந்து அவங்கள வந்து ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு நம்மளும் அதே மாதிரி லைஃப்ல அப்படி எல்லாம் போகணுங்கிறது கிடையாதுங்க. நம்மளுடைய குடும்பத்துல அந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனைகள் வருதா, குழந்தைகளை முதல்ல எது யோசிச்சு பார்க்கணும். குழந்தைகளோட எதிர்காலம் என்ன, அவங்களுடைய ஃபியூச்சர் என்ன, அவங்க என்ன ஆகும் நாளைக்கு பேரண்ட்ஸ் வந்து பிரிஞ்சு போயிருக்கும் போது அவங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும், குழந்தைங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும், இதெல்லாம் யோசிச்சுன்னா கண்டிப்பா பிரியணும்னு எண்ணமே வராதுங்க. நம்மளுடைய சந்தோஷத்தை மட்டும் என்னையுமே பார்க்க கூடாது, குழந்தைங்களோட சந்தோஷத்தையும் பார்க்கணும். ஸோ அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு விவாகரத்து, டைவர்ஸ் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு எதையுமே யோசிக்காதீங்க.
இது நடிகர்கள் அவங்க அவங்க விஷயத்துல இருந்து நான் கத்துக்கிட்ட ஒரு பாடம். இது உங்களுக்கான ஒரு விஷயம். உங்களுக்கு என்ன சொல்லுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.